யூசுப் அல் கர்லாவி சொல்லுவாங்க, யூதர்களின் குணம் சும்மா கசது குலூபுஹும் கல் ஹிஜாரா. அல்லாஹ் குறிப்பிடுகிறான், யூதர்களின் உள்ளம் எப்படிப்பட்டது தெரியுமா? இறுகி போன உள்ளம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். கல் ஹிஜாரா, கல்லை போன்று இறுகி போனது, அவ் அஷத்த, அல்லது கல்லை விட கடினமாக இறுகி போனது. அதனாலதான் ஈவிரக்கம் இல்லாமல் கொள்ளுகிறார்கள். பச்சிளம் குழந்தையை கூட கொள்ளுகிறார்கள். பள்ளிக்கூடங்களை கூட இரக்கம் இல்லாமல் இடித்து தகர்க்கிறார்கள். மருத்துவமனையில் நோயாளிகளை கூட கொண்டொழிக்கிறார்கள். கண்ணிமிக்கவர்களே, அல்லாஹ் குறிப்பிடுகிறான், யூதர்களின் மிக மோசமான குணம் உள்ளம் இறுகி போன குணம் என்று. ஆனால் முஸ்லிம்களின் குணத்தை குறித்து அல்லாஹ் குறிப்பிடுகிறான், இதா துக்கிரல்லா வஜலத் குலூபுஹும். அல்லாஹ் என்கிற திருநாமம் அவர்களின் முன்னால் உச்சரிக்கப்பட்டால் உள்ளங்கள் நடுநடுங்கி போகும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்ப முஸ்லிம்களின் உள்ளம் மென்மை உள்ளம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இன்றைக்கு இந்த நிலைமை மாறி போயிருக்கிறது. இன்னைக்கு நம்முடைய உள்ளங்களையும் எவ்வளவு ஒரு இறுக்கத்தை பார்க்கிறோம். இன்னைக்கு எவ்வளவு தொழுகையில் கூட அல்லாஹ்வுடைய அச்சம் வர்றதில்லை. இப்ப 1000 முறை சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் ஓதுகிறோம். ஒரு நிமிடம் கூட அல்லாஹ்வை குறித்த அச்சம் உள்ளத்தில் இருப்பதில்லை. கண்ணிமிக்கவர்களே, இப்ப இல்லாதவர்களை பார்த்து உள்ளம் இலகுவதில்லை, பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து மனம் இறங்கி வருவதில்லை. இப்ப யூதர்களின் மிக மோசமான தன்மையாக இன்றைக்கு நம்முடைய உள்ளங்களும் இறங்கி போய் கிடக்கிறது. இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் சோதனை இறக்க.